இன்னைக்கு மூவாயிரம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்ன ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தவொடனே கொடுத்தாரா? இல்ல. ஆனா இப்போ தருவார். ஏன்னா தேர்தல் வருது, உங்க ஓட்டு போடணும். இப்போ தூரம் தருவாரு, ஆயிரம் ரூபாய் தருவாரு, உண்மை பஸ் தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு இலவசம். ஓட்டு போட்டா ஆளுக்கு ஒரு இலவசம், ஒரு மனைவி இலவசம் கூட சொல்லுவாங்க. எல்லா எது வேண்டுமானாலும் வாய்க்கு வந்ததை சொல்லுவாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட நான் உங்களுக்கு தெரியும், நிர்வாகிகள் அதிமுக நிர்வாகி உங்களுக்கு தெரியும். இது உங்களுக்காக சொல்லல, இதை நீங்க சொல்லணும். வீடு வீடா போய் மக்கள்கிட்ட சொல்லணும். இந்த ஆட்சி நாலு வருஷம் என்ன செய்யுது?
மிக மோசமான ஒரு இழிவான செயல் இது. இந்த பேச்சு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இலவசன்றது ஒரு வந்து கேவலமாக சொல்வது வந்து ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு மகளிர் உரிமை திட்டம் இருக்கு, அதான் விடியல் பயணம் வந்து பஸ்ஸெல்லாம் போகிறாங்க, பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் இலவசம் என்பது மிக கேவலப்படுத்துகிற மாதிரி பெண்கள் வந்து தேர்தலுக்காக பொண்டாட்டிகளை விற்கப்படும் அப்படின்னு சொல்லுது சி வி சண்முகம் ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்மையாக அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்க சார்பாக கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்து
பொது விதியை உருவாக்குவோம்.
மேரி, மாநில துணை செயலாளர்.
ஒரு முன்னாள் கல்வித்துறை அமைச்சராக இருந்த.